ஆதி குணசேகரன் தன்னுடைய பழைய பகையை சரி செய்ய போறாரு. குணசேகரன் கதிருக்கு ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்க அறிவுக்கரசி ஆதி குணசேகரன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு ஸ்கெட்ச் போடுறாங்க. தர்சனை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்புக்கரசியை அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு அறிவுக்கரசி ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. இதனால எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் தான் சீரியல் நடக்க போகுது. எதிர்நீச்சல் சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது முழுமையா இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். இதனால ஆதி குணசேகரன் எங்கே இருக்காருன்னு தெரியாம இப்ப அவரு ராமேஸ்வரத்துல தான் இருக்காரு தெரிய வந்திருக்குங்க. ஆமாங்க, குணசேகரன் தன்னுடைய மகன் தர்சன் கல்யாணத்தை பத்தியும் தனக்கு எதிராக இருக்கும் வீடியோ ஆதாரம் ஜனனி கையில கிடைச்சது பத்தியும் தன் மறைச்சது லெட்டரை சக்தி எடுத்தது நினைச்சு ரொம்பவே அப்செட்ல வந்திருக்காரு. அந்த இடத்துக்கு மாசி அப்படிங்கிற ஆள் வர்றாரு. உடனே அந்த ஆள்கிட்ட இங்க நடந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சது நீயும் நானும் தான், அதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி யாராவது இங்க வந்து உன்கிட்ட கேட்டாங்கடா நீ எந்த விஷயம் சொல்லக்கூடாது, அவங்கள கொன்றணும் யாருன்னு பார்க்காதன்னு ரொம்பவே கோபத்துல குணசேகரன் மாசிக்கிட்ட சொல்றாரு. அதன் பிறகு குணசேகரன் கதிருக்கு ஃபோன் போயிட்டு சக்தியும் ஜனியும் தனக்கு எதை நடப்பதாகவும் தன்னுடைய ஆதாரம் ஒன்று சக்தி கிட்டே இருக்குது, அது அம்மாவை வச்சு கேட்டுவாங்க, நான் தான் ஈஸ்வரியை தாக்குனேன் அப்படிங்கிற விஷயம் அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு குணசேகரன் சொல்றாரு. இதன் பிறகு கதிர் விசாலாட்சி கிட்ட அம்மா அண்ணனோட பொருள் ஒன்று சக்தி கிட்டே இருக்கு, அதை கேட்டு வாங்கி தாப்பான்னு கேட்கிறாரு. விசாலாட்சி சக்தி கிட்டே போயிட்டு அண்ணனோட பொருள் ஒன்று உன்கிட்ட இருக்காமல அதை கொடுப்பான்னு கேட்குறாங்க. அதுக்கு சக்தி அது என்னன்னு சொல்லுமா தரேன்னு சொல்றாரு. விசாலாட்சி முன்னாடி கதிர் அதை சொல்றதுக்கு தயங்குறாரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முல்ல அன்புக்கரசியை கூட்டிக்கிட்டு குணசேகரன் வீட்டுக்கு வர்றாரு. ஆதி குணசேகரன் எப்படி அறிவுக்கரசி கிட்ட பாசமா பேசி உறவாடி கெடுத்தாரோ அதே மாதிரிதான் இப்ப அறிவுக்கரசி அன்பாவும் பாசமா பேசி குணசேகரன் குடும்பத்தை பழி வாங்க போறாங்க. ஆமாங்க, ஜெயிலிருந்து கதிருக்கு அறிவுக்கரசி ஃபோன் பண்றாங்க. என்னோட அண்ணனும் தங்கச்சியும் அங்க வந்திருக்காங்களா, நான் எவ்வளோ சொன்னேன் அங்கே போகாதீங்கட்டு, அவங்க கேட்கல. ஏன் உங்க வீட்டு வாசல் நின்று கூட எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் போகாதையே திரும்பி போயிருக்குன்னு சொன்னேன், இருந்தவங்க கேட்காம உங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. என் மேல இருக்க பாசத்துல என்னை எப்படியாவது ஜெயில இருந்து எடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப உங்க வீட்டுக்கே வர்றாங்க. முல்லை கிட்ட போனை கொடுன்னு அறிவுக்கரசி சொல்றாங்க. உடனே கதிர் முல்லை கிட்ட போனை கொடுக்குறாரு. அறிவுக்கரசி, என் பிள்ளை யார்கிட்டையும் போயிட்டு எனக்காக பிச்சை எடுக்க வேணாம், முடிஞ்சா நீ ஒரு வக்கீல கூட்டி வந்து என்னை ஜெயில இருந்து எடுத்துரு, அது உன்னால முடியல அப்படின்னா நான் ஜெயில இருந்து செத்து போயிடுறேன், யார்கிட்டையும் போயிட்டு யாரும் பிச்சை வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அறிவுக்கரசி ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு முல்லை அன்புக்கரசிய வா நம்ம இங்கேருந்து போயிருன்னு சொல்றாரு. அப்ப யாரும் எதிர்பார்க்க நிலையில திடீர்னு விசாலாட்சி வந்து அன்புக்கரசி உள்ளவாமான்னு கூப்பிடுறாங்க. இவ இங்கேதான் இருப்பா, இது ஏன் வீடு, இங்க நான் வச்சாதான் சட்டம் அப்படின்னு தர்சனம் பார்வையும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டை தராங்க விசாலாட்சி. எது எப்படியோ அன்புக்கரசியும் அறிவுக்கரசி போட்ட பிளான் படி அன்புக்கரசி குணசேகரன் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. இதுக்கப்புறம் தர்சன் பார்க்கையும் எப்படி பழி வாங்க போறாங்க அப்படிங்கிறதையும் ராமேஸ்வரத்திலிருந்து திரும்பி வந்ததுக்கப்புறம் குணசேகரன் அன்புக்கரசியை ஏத்துக்குவாரா ஏத்துக்க மாட்டாரா அப்படிங்கிறதா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் பண்ணுங்க.
இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red apple 2.0 subscribe பண்ணுங்க.